உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஒரு மூதாட்டியின் வீட்டின் உள்ளே வெள்ளம் அலை புரண்டு ஓடத் தொடங்கியது. அப்பொழுது அவள் அந்த அறையினுள் இருந்த மேசையொன்றின் மேல் ஏறிக்கொண்டாள். அதில் நின்று கொண்டு, கடவுளே என்னை வந்து காப்பாற்றுங்கள் என பிரார்த்தனை செய்தாள். அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு படகு வந்தது. படகில் வந்தவர்கள் அந்த மூதாட்டியிடம், அம்மா வந்து இந்த படகில் ஏறிக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறோம் எனச் சொன்னார்கள். அதற்கு அந்த மூதாட்டி, உங்களது உதவி எனக்கு தேவையில்லை, என்னை கடவுள் வந்து காப்பாற்றுவார் எனக் கூறினாள். சில மணி நேரங்களில் கனத்த மழையால் வெள்ளத்தின் அளவு உயரத் தொடங்கியது. அப்பொழுது அவள் வீட்டு சுவரின் மேல் ஏறி நின்று கொண்டு, கடவுளே என்னை வந்து காப்பாற்றுங்கள் என பிரார்த்தனை செய்தாள். பின்னர் மீண்டும் ஒரு படகு வந்தது. அதில் வந்தவர்களும் அந்த மூதாட்டியிடம், அம்மா வாருங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்ற வந்திருக்கின்றோம் எனச் சொன்னார்கள். அதற்கும் அந்த மூதாட்டி மறுத்துவிட்டாள். இப்பொழுது வெள்ளத்தின் அளவு மிகவும் உயர்ந்த பொழுது அவள் தனது வீட்டின் கூரையின் மேல் ஏறிக்கொண்டாள். அங்கிருந்து கொண்டு மிகவும் கடுமையாக கடவுளை பிரார்த்தனை செய்தாள். அந்த தருணத்திலும் அவளை கூட்டிச் செல்வதற்கு ஒரு படகு வந்தது. ஆனால் அவளோ கடவுள்தான் தன்னை காப்பாற்ற வேண்டும் என அடம் பிடித்து அந்த படகில் ஏறிச் செல்லவும் மறுத்துவிட்டாள். இறுதியில் அவள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டு இறந்து விட்டாள். பின்னர் அவள் கடவுளை சந்திக்க நேர்ந்த பொழுது மிகவும் கோபத்துடன், நான் அவ்வளவு தூரம் கடுமையாக பிரார்த்தனை செய்தும் நீங்கள் நான் கூறியதை செவிமடுக்கவில்லை என அழுது புலம்பினாள். அப்பொழுது கடவுள், நான் உன்னை காப்பாற்றுவதற்காக மூன்று தடவைகள் படகை அனுப்பினேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீ அவற்றை மறுத்துவிட்டாய். உனது அனுமதி இல்லாது உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது எனக் கூறினார். இவ்வாறு மிகவும் பழைய கதை ஒன்று உள்ளது. நமது கதையும் ஏறத்தாழ இவ்வாறுதான் போய்கொண்டிருக்கிறது. ஞானிகளும் மகான்களும் மிகவும் கருணையினாலே நமக்காக சொன்ன வார்த்தைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக நம்மில் பலரும் ஆண்டவன் ஆகாயத்தில் இருந்து வந்து நம்மையெல்லாம் மோட்சத்திற்கு எடுத்துச் செல்வார் என எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். வேதங்களும் புராணங்களும் உனக்கு உள்ளேதான் கடவுள் உள்ளார் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறினாலும் நாங்கள் அவற்றை உதாசீனப்படுத்திவிட்டு என்றோ ஒரு நாள் மேலே இருந்து கடவுள் வருவார் என காத்திருக்கிறோம். ஆனால் இத்தனை காலமாக நமக்கும் அவ்வாறு நடைபெறவில்லை, நமது பெற்றோர்களுக்கும் அவ்வாறு நடைபெறவில்லை, அவர்களின் பெற்றோர்களுக்கும் அவ்வாறு நடைபெறவில்லை. அண்மையில் நடந்த சம்பவம் ஒன்றுதான் நினைவுக்கு வருகிறது. ஒரு பெண்மணி தனது மருந்து பையை விட்டுவிட்டு பஸ்ஸில் ஏறிச் சென்று விட்டாள். அதனை பார்த்த ஒரு போலீஸ் அதிகாரி அங்கு வந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்தி அந்த சாரதியிடம் மருந்து பையை கொடுத்து அனுப்பி வைத்தார். அந்த மனிதரும் மோட்டார் சைக்கிளில் சென்று அந்த பேருந்தை நிறுத்தி மருந்தை உரிய பெண்மணியிடம் ஒப்படைத்தார். இங்கே போலீஸ்காரர் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதியின் கருணைதான் கடவுளின் செயற்பாடாக அமைகின்றது. அந்த கருணை எங்கும் நிறைந்திருந்த பொழுதிலும் நம்மால் அதனை காண்பது கடினமாக உள்ளது. எப்பொழுது அந்த கருணையை நாம் நம்முள்ளே கண்டுகொள்கிறோமோ அப்பொழுது அதனை வெளியேயும் காண்பது இலகுவாக இருக்கும். ஆனால் உலகத்தில் நமது ஏராளம் வேலைகளின் மத்தியிலே நம் உள்ளே உள்ள கருணையை, அமைதியை கண்டுகொள்வதற்கு நம்மிடம் இப்பொழுது நேரம் இருப்பதில்லை. நாம் இதுவரை செய்த செயல்கள் நமது வாழ்வை மேம்படுத்தியுள்ளனவா? நமக்கு ஆனந்தத்தையும் நிம்மதியையும் தந்துள்ளனவா இல்லையா என நாம் சிறிதளவு பின்னோக்கி சென்று உண்மையிலே பார்க்க வேண்டியுள்ளது. சில நேரங்களில் சிறிய சிறிய மகிழ்ச்சிக்காக நாங்கள் நமது வாழ்க்கையையே விரயமாக்குவதை காணக்கூடியதாக உள்ளது. உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து சிறிதளவு பணம் சம்பாதிப்போம். பின்னர் பார்த்தால் அதனிலும் பல மடங்கு பணத்தை கொடுத்து சிறிதளவு ஆரோக்கியமாக இருப்பதற்கு முயற்சி செய்வோம். கரப்பருந்த நாடும் பால்கலன் மேல் பூனை என திருவருட்பயனில் ஒரு பாடல் உள்ளது. அதாவது உரியின் மேலே உள்ள ஒரு பானையின் உள்ளே பால் இருக்கின்றது. ஒரு பூனை அதனை குடிப்பதற்கு ஆரம்பிக்கும் பொழுது கீழே ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு கரப்பான் பூச்சியை பார்க்கின்றது. அது அங்கிருந்து கரப்பான் பூச்சியை பிடிக்க பாயும் பொழுது பால் பானை விழுந்து உடைந்து விடுகின்றது. அத்துடன் அந்த பூச்சியும் ஓடி மறைந்து விடுகின்றது. இதனை படிக்கும் காலத்திலே அதனுடைய அர்த்தம் தெரிந்திருந்தாலும் உண்மையில் அதனுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ளவில்லை. நமது வாழ்வில் அந்த எல்லையற்ற கற்பனை கடந்த சோதியை அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் இருந்த பொழுதும் நாம் சிறிய சிறிய விஷயங்களுக்காக இந்த உன்னதமான அனுபவத்தை பலி கொடுக்க தயாராக இருக்கிறோம். நமது வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், இப்பொழுது கூட நம்மிடம் பானையும் உள்ளது. நமது இறுதி மூச்சு உள்ளவரை அதனுள்ளே பாலும் இருக்கும். இன்று மீண்டும் சூரியன் உதித்துள்ளது. எங்களுக்கு ஒரு புதிய நாள் தரப்பட்டுள்ளது. உள்ளம் சொல்வதை கேட்போம். உலகில் மகிழ்வுடன் வாழ்வோம்.